ஏ சின்ன பொண்ணு, இதுக்கப்புறம் என்னால முடியாதுடி. தலைலாம் சுத்துது, மயக்கமா வருது, நான் செத்தே போயிருவேன் போல. அம்மா ஒரு நாள் தூங்காம இருந்ததுக்கே ஒரேடியா போயிருவேன் போலயே. ஐயோ அம்மா தலைகளெல்லாம் வலிக்குதே.
ஆமா, இங்க நான் மட்டும் என்ன நல்லாவா இருக்கேன்? நானே இங்க செத்து போய் தான் இருக்கேன். இதுல இவ வேற.
ஏப்ல உள்ளேயே உட்காந்துட்டு அப்படி என்ன பண்றா?
வந்துட்டா வந்துட்டா, என் மாமியா கிழவி வந்துட்டா.
இவ எப்ப வீட்டுக்குள்ள வந்தா? காலையில அவ்வளவு வரை சேர்ந்தது கும்மாளம் போட்டுருக்காளுவே. இப்ப மணி 2 மணி கூட ஆவல, அதுக்குள்ள இங்க வந்து நிக்கா. இவளுக்கு அறிவே இல்ல. முதல்ல இந்த பஞ்ச சொல்லணும், மருமகளை ஒழுங்கா அடக்கி ஒடுக்கி வையினா இப்படி திரிய விட்டுருக்கா பாரு. இங்க நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம உயிரெல்லாம் வாங்குறா. இவ வந்தா இவ எங்க வேலை செய்ய வருவா, உட்காந்து கதெல்லாம் விட்டு தடப்பாளுவே. ஏ சின்ன பொண்ணு, வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு, சும்மா ஏதோ இஷ்டத்துக்கு விருந்து வந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. வா வந்து பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவு.
என்னது பாத்திரத்தை கழுவணுமா? ஏற்கனவே தலை கிழலும் சுத்திட்டு மயக்கமா வருதே, இதுல பாத்திரம் மட்டும் கழுவ சொன்னியே, அதால உளுந்துருவேன்.
என்னது தலை வலிக்கிறா? இப்படியே சாக்கு போக்கு சொல்லிட்டு திரி. என்ன இந்த உத்தரசாட்ட இருந்து கதை விடணும்னு தலை வலிக்குன்னு ஏமாத்துறியோ? என்ன இது கிளவி நம்ம பக்கம் திரும்புது? ஏன் உத்தரசா? சொல்லுங்க. ஆமா சொல்லுங்களா சொல்லுங்க. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காட்டி? வீட்டுல உன் வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு, என்ன அவ்வளவு உன் மாமியா தலையில கட்டிட்டு இங்க கதை விட வந்துட்டியாக்கும்? காலையில தானே அவ்வளவு சேர்ந்து ஒண்ணா இருந்து கதை விட்டுருக்கியே, இப்போ என்ன உங்களுக்கு? அது கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருந்து, சரி அதான் சின்ன பொண்ணு பாத்துட்டு போலான்னு வந்தேன். என்னது தலை வலிக்கிற மாதிரி இருந்தா? தலை வலிக்கிற மாதிரி இருந்தா மாத்திரையை போட்டு ஒழுங்கா வீட்டுல படுத்து தூங்கணும். இப்படி அடுத்த வீட்டுக்கு வந்து கதையை விடுவிய கதை. நைட்டு ஃபுல்லா அவ்வளவு வரை சேர்ந்து நல்லா கும்பலம் போட்டு நல்லா உறங்கி விட்டு.
என்னது என்னது நைட்டு ஃபுல்லா நாங்க தூங்கிட்டு இருந்தோம், அதை இவ பார்த்தா கிளவி. நானும் பார்த்துட்டு இருக்கேன், காலையில இருந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டு சண்டைக்கு வந்துட்டாக்கா. இருக்குடி இருக்கு.
என்ன 5 நிமிஷம் பாப்பேன், அதுக்குள்ள அந்த பாத்திரத்தை அவ்வளவு விளக்கல, அதுக்கப்புறம் பாக்குறேன்டி உன்னை விளக்கு மாத்த வச்சு சாத்திரனா இல்லையான்னு பாரு. சை, ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுவே, ஆனா ஊர் சுத்தனா மட்டும் நல்லா சுத்துவாளுவே. என்ன சின்ன பொண்ணு, அங்க ஏன் மாமியா கிழவி தொல்லை தாங்கலன்னு தான் நானே இங்க வந்தேன். இங்க என்னடா வா மாமியா அதுக்கு மேலலாம் கத்திட்டு போறா.
என்னத்த பண்ண, எல்லாம் நம்ம நேரம் எல்லாம் அந்த பங்களாக்காரியால வந்தது.
ஐயே, நீ வேற எதுக்கடி கிடந்து கத்திட்டு கிடக்கா, வந்து இறங்கிற போற, வாய மூடு.
ஏ ஒருத்தர் நமக்கு மட்டும் ஏன்டி இப்படிலாம் நடக்கு? சே, இந்த மாமியா கிழவிலாம் நைட்டு நல்லா உறங்கியிருக்கா. இந்த கிழவிக்கு இதே மாதிரி கனவு வந்தா எப்படி இருக்கும்? அப்பதானே நம்ம வேதனை அதுக்கு புரியும்.
அதுக்கு நம்ம மெனக்கிட்டு வரையாடி வைக்க முடியும். என்ன பண்ண, நம்ம நேரம் நம்மளுக்கு வந்து தொலையுது.
அப்ப நம்மளை பார்த்தா மட்டும் இந்த பங்களாக்காரிக்கு இழிச்சவாய் மாதிரி இருக்கும். ஏறடி, இந்த அவளை கூப்பிடுறேன். ஏ பங்களாக்காரி, எங்கடி இருக்க? ஏ பங்களாக்காரி,
இவ வேற வேலையில போன ஓரான தூக்கி வேட்டிக்குள்ள விட்டுருவா போலயே, வாய மூடடி.
ஏறு ஒருத்தர் சார், நம்மளை பார்த்தா இழிச்சவா மாதிரியா இருக்கு. ஐயோ, எனக்கு தலை கிழலாம் அப்படி வலிக்கு. இன்னைக்கு நியாயம் கேட்காம விடக்கூடாது. ஏ பங்களாக்காரி, ஓய் பங்களாக்காரி, எங்கடி இருக்கா?
பேசாம தின்னுபுட்டு வீட்டிலேயே கிடந்திருக்கலாம். இங்க வந்து இவ என்ன கொஞ்சம் வினைய இழுத்து விட்டுருவா போலயே. வாய மூடடி, தேவையில்லாம பெரிய பிரச்சனையாக்கி விட்டுறாத.
என்ன சும்மா சீன் போடலான்னு கூட்டா இப்படி வந்து நிக்கிறா?
ஏன் நெட்டச்சி, நான் அப்பயே சொன்னேன், எதுக்கடி உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? இப்ப எப்படி வந்து நிக்கிறா பாரு.
ஒரு பேச்சுக்கு கூட்டேன், அதுக்குள்ள இப்படி வந்து நிக்காளே.
ஏக்கோ பேயக்கோ, நான் கூப்பிடலக்கோ, இந்த நெட்டச்சி தான் உங்களை கூப்பிட்டா, நான் கூப்பிடலக்கோ, என்கிட்ட வராதக்கோ.
குந்தாணி எவ்வளவு நேக்க கோத்து கொடுத்து பாரு. என்னங்கடி ஆ எதுக்குடி இப்ப கூப்பிட்ட? ஏ பிஐ மேடம், பிஐ மேடம், அது அது உங்ககிட்ட ஒரு நியாயம் கேட்கணும்னு தான் கூப்பிட்டேக்கோ. என்னடி நியாயம் தர்மம்னுட்டு? பிஐ மேடம், அது ஏக்கா முடியலக்கா, தலையெல்லாம் வலிக்குது, தூக்கமா வருது. தூங்குனாலே கனவுல நீதானக்கா வர. ஏக்கா ஏன்க்கா இப்படி பாடா படுத்துற? உங்க கனவுல நான் வர்றதுக்கெல்லாம் நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும்டி. என்னது புண்ணியம் பண்ணிருக்கணுமா? எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணி தொலைச்சேன்னு தெரியல, இப்படி வந்து நிக்குது. என்ன சொன்ன? ஏக்கா அது ஒண்ணும் இல்லக்கா. ஏக்கா ப்ளீஸ்க்கா, தயவு செய்து கனவுல வராதக்கா, தூக்கமா வருதுக்கா. இன்னைக்கு ஒரு நாளாச்சும் தூங்க விடுக்கோ. பிஐ மேடம், நாங்களும் பாவம் மேடம், இப்படியே தூங்காம இருந்தா கண்டிப்பா செத்து போயிருவோம். என் மாமியா கிளை வேற என்ன அந்த கிளி கிழிக்கிறா. பேசாம இன்னைக்கு எங்க என் மாமியா கனவுல வேணா நீங்க போயிருங்க மேடம், நாங்க இன்னைக்கு ஒரு நாளாச்சும் நிம்மதியா தூங்கிக்கிறோம்.
என்ன சின்ன பொண்ணு உன் மாமியாவை மட்டும் சொல்றா, என் மாமியாலையும் சேர்த்து சொல்லு.
ஆமா பிஐ மேடம், என் மாமியா ஒண்ணு, இந்த ஒத்தரச மாமியா ஒண்ணு, அதான் புழு கலர் சேலை போட்டு நல்லா உருண்டையா குண்டா இருப்பாவளே அந்த அக்கா மாமியா ஒண்ணு. இந்த மூணு கிழவி கனவுலையும் பெய்ய அவியில வேணா நீங்க தொந்தரவு பண்ணு பிஐ மேடம், எங்களை விட்டுறேன். என்னது உங்களை விடணுமா? உங்களை விட மாட்டேன்.
ஏ சின்ன பொண்ணு, அப்ப நம்ம இன்னைக்கு தூங்க முடியாதாடி.
ஏக்கா உன் காலைல வேணாலும் விடுறேன்க்கா, ப்ளீஸ்க்கா, கொஞ்சம் எங்களை பத்தி யோசிக்கா. சரி பொழைச்சு போங்க, ஆனா நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு உதவி பண்ணி ஆகணும். என்னது உதவி பண்ணணுமா? என்ன பேய் மேடம், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, உங்களுக்கு நாங்க உதவி பண்ணணுமா? உங்ககிட்ட இல்லாத சக்தியா? அதை வச்சு நீங்க தான் எல்லா உதவியும் பண்ணிக்கிடுவீங்களே, அப்புறம் என்ன மேடம் உதவி பண்ணணும்? ஏதாச்சும் சாப்பாடு செய்யணுமா? இல்ல உங்க வீட்டுல வந்து பாத்திரம் கழுவணுமா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க மேடம், முடிஞ்ச வரை செஞ்சு தந்துடுறோம். நேரம் வரும்போது சொல்றேன். சரி சரி சரிங்க பிஐ மேடம், அப்ப இன்னைக்கு நாங்க தூங்கிடலாம்ல. பிஐ மேடம், நான் சொன்னது மறந்துட்டீங்களோ? இந்த மூணு கிழவி கனவுல போய் இன்னைக்கு ஒரு ஆட்டை ஆட்டி விட்டுருங்க மேடம், சாவடிக்காளுங்க மூணு வாரம் சேர்ந்துக்கிட்டு.
ஆமா பியாக்கா, அதுவும் என் மாமியாலாம் இருக்கல பொல்லாத கிழவி, என்ன போட்டு கொன்னு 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 எடுத்துடுறான்.
நான் என்ன உதவி கேட்டாலும் நீங்க எனக்கு பண்ணணும். பண்றதா இருந்தா நானும் இத பண்றேன்.
ஏக்கா கவலைப்படாதக்கா, நான் பண்றேன், உனக்கு நான் பண்றேக்கோ.
என்னடி ஒத்தரோசா, எந்த உதவி கேட்டாலும் நீயே பண்ணிருவல்ல அப்போ?
நான் மட்டும் இல்லடி, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். முதல்ல நம்மளுக்கு தூக்கம் முக்கியம்டி.
அதான பார்த்தேன். என்னங்கடி அங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க? என்ன என்ன ஏமாத்தலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஐயோ பிஐ மேடம், அப்படிலாம் இல்ல. உங்களை போய் யாராச்சும் ஏமாத்த முடியுமா? ஏமாத்தினாதான் எங்களை கொன்றுவீங்களே. ஏமாத்தணும்னு நினைச்சீங்க, உங்க ஒருத்தரையும் உயிரோட விட மாட்டேன்.
அக்கா ஏமாத்தலாம் மாட்டேங்க்கா, கவலையப்படாத கவலையப்படாத, எங்களை நம்புக்கோ.
சரி. என்னடி கூப்பிட்ட உடனே வந்தா பேசினா அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா.
ஆமாடி, அவளுக்கு வேற ஏதோ உதவி வேணும்னு வேற கேட்டா நம்மள என்ன பண்ண காத்து கிடக்காலோ தெரியலையே.
ஒத்தரோசா, இவளை நம்பி இப்ப தூங்கலாமா வேண்டாமாடி?
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஐடியா, பேசாம நீ தூங்கு, நான் ஒரு 5 நிமிஷத்துல உன்னை எழுப்புறேன். உனக்கு கனவு வருதா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
நீ எதுக்குடி என்ன வச்சே டெஸ்டிங்க பண்றா? வாடி பேசாம நம்ம ரெண்டு பேருமே தூங்குவோம்.
ஐயா நெட்டுச்சி, உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சா? ரெண்டு பேரும் தூங்கி ஒருவேளை இந்த பேய் நம்மள ஏமாத்திட்டுனா வேற நம்மள யாரடி வந்து எழுப்புவா?
அதுவும் கரெக்டு தான். ஓ ஒத்தரோசா, நீயே தூங்குடி, நான் ஒரு 5 நிமிஷத்துல உனக்கு கரெக்டா எழுப்பிடுவேன்.
என்னது நானா? ஆஹா, உன்னைய நம்ப முடியாது, அந்த பங்களாக்காரிய நம்ப முடியாது. நீயே தூங்கு, நானே உன்னை கரெக்டா எழுப்பிடுறேன்.
விஷம் விஷம் விஷம். குந்தாணி எவ்வளவு உசாரா இருக்கா. தூங்கி தொலைகிறேன் டி, தூங்கி தொலைகிறேன்.
கடவுளே, இந்த சின்ன பொண்ணுக்கு கனவு வரக்கூடாது, அப்பதான் நான் நம்பி தூங்க முடியும். கண்ணு கிட்டெல்லாம் எரியுது. இப்பவே எழுப்புவோமா? வேண்டாம், சும்மா கூப்பிட்டு பார்ப்போம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. கூப்பிட கூப்பிட சத்தம் இல்ல, அப்போ உறங்கிட்டான்னு தான் நினைக்கேன். வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எழுப்புவோம். என்னை வா கொரட்டெல்லாம் விட்டுட்டு கிடக்கா, எழுப்பிட வேண்டியதுதான். ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னடி கத்துறா? என்ன திரும்பவும் கனவு வந்துட்டா என்ன?
ஏன் ஒத்தரோசா, கனவுலாம் வரலடி. இன்னைக்கு நிம்மதியா தூங்கிடலாம். இன்னைக்கு ஃபுல்லா தூங்க வேண்டியதுதான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா, கனவு வரலையா?
ஆமா குந்தாணி, கனவு வரலடி.
அப்பா இப்பதாண்டி எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. நான் போய் சீக்கிரமா என் வீட்டுல போய் உறங்குறேன்.
ஏன் ஒத்தரோசா, அப்படியே போகும்போது செல்லத்தாய்க்கா இழுவே முடியாம இவ்வளவு கிட்ட மட்டும் அப்படியே சொல்லிட்டு போயிரு. அவ்வளவு உறங்குவாள்வல்ல, வேற நாளைக்கு வேற நம்மளால உறங்க முடியுமா இல்லையானே தெரியல.
ஏன் சின்ன பொண்ணு, எனக்கு இப்பதாண்டி சந்தோஷமா இருக்கு. நான் போய் அவ்வளோட்டெல்லாம் சொல்லிட்டு நானும் போய் உறங்குறேன். எப்பா நேத்து ஃபுல்லா முழிச்சு கிடந்ததுக்கு இன்னைக்காவது உறங்க முடிஞ்ச.
சரி சரி, சீக்கிரம் போய் உறங்கு. வேற திடீர்னு பங்களாக்காரி மனசு மாறிட போறான்.
சின்ன பொண்ணு இப்பவே போயிடுறேன்டி.
அடி ஆத்தி, இப்ப நான் எங்க இருக்கேன்? கை காலெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் ஒரே அலுப்பா இருக்குது. கொஞ்சம் உறங்கலான்னு தானே படுத்தேன். அதுக்குள்ள என்ன இது, என்ன புதிய இடமா இருக்கு? இருட்டாவுல கிடக்கு. இடத்த பார்த்தாலே பயமா கிடக்கு. டேய் இருட்டாவுலா கிடக்கு. எங்க போவ எங்க வர? நிம்மதியா தூங்க கூட முடியலையே. இப்பதானே படுத்தேன், அதுக்குள்ள கனவு வந்து தொலைச்சிட்டா. பேதியில போறதுக்கு ஐயோ என்ன மாதிரிலாம் கிடக்கு. இப்படி பாலடைஞ்ச பங்களா மாதிரிலாம் இருக்கு. ஐயம்மா, நடக்க கூட முடியல. வீட்டுல அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு படுக்கலான்னு பார்த்தா இந்த கடவுளுக்கே பொருட்களை போல சேர் மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் உட்காருவோம், இங்கேயாச்சும் படுப்போம் கொஞ்சம். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! என்ன இது? யாரோ கத்துற சவுண்ட் எல்லாம் கேக்குது. அட கொடுமையே, வெள்ளை புடவை கட்டிட்டு ஏதோ ஒரு பொம்பளை எல்லாம் வந்திருக்கு. ஏன் பொண்ணு தாயி, நீ இங்கதான் இருக்கியா? ஏ பச்சை, நீயா? ஐயோ நான் தாண்டி, நான் தான். எதுக்கு இவ்வளவு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்திட்டு வந்தா? ஏ பொண்ணு, முதல்ல அப்படியே கைத்தாங்களா தூக்கி எழுப்பி விடடி. இந்தா வரேன். ஏ பொண்ணு தாயி, இது என்ன இடம்டி? பாக்கே வித்தியாசமா இருக்கு. எவ்வளோ நம்மளுக்கு சூனியம் வச்சு விட்டாடி, சூனியம் வச்சு விட்டா. அதான் நம்ம இங்க வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கேன். இப்பதான் லைட்டா கண்ணை சந்திச்சு படுத்தேன். அதுக்குள்ள இப்படி ஒரு கனவு வருதுடி. சூனியம் நம்மள வச்சு விட்டா. இங்க வந்து பார்த்தா கனவுல நீயும் கிடக்கா. என் பின்னாடி வெள்ளையா ஒரு ஒரு உருவம் சுத்தி சுத்தி வந்துட்டு கிடக்குடி. என்ன இப்படி சொல்றா? சூனியம் நம்ம ரெண்டு பேருக்கு யார் வைப்பா? எனக்கு என்னமோ அந்த பஞ்சு மேலதான் சந்தேகமா இருக்கு. அவதான் ஏதோ ஏவலிக்கு வேலைன்னு நேர்ந்து விட்டுட்டான்னு நினைக்கேன். என்ன பச்சை இப்படி சொல்றா? பஞ்சு எதுக்கு அப்படி பண்ணணும்? ஏ பொண்ணு தாயி, எனக்கு அவ மேலதான் சந்தேகமா இருக்கு. என் பின்னாடி வேற வெள்ளை வெள்ளை ரூமா வந்துட்டே இருக்குடி. ஏ பச்சை, என்னது வெள்ளை உருவமா? ஆமா பொண்ணு தாயி, ஆமா. அதான் நான் அலறி அடிச்சு ஓடி வந்தேன். வேண்டாம், என் பின்னாடி வராத, நான் பொல்லாதவா, என் பின்னாடி வராத. சொன்னா கேளு, என் பின்னாடி வராத, உன்னை கொன்னு புடுவேன், கொன்னு. இது யாரு புது ஆளா இருக்கு? கொண்ட கிண்டையெல்லாம் பார்த்தா ஏதோ நம்ம பஞ்ச பார்த்த மாதிரி இருக்கு. ஏன் பொண்ணு பஞ்சு தான் வந்துட்டாளோ? என்ன பச்சை சொல்ற? இப்ப தானே ஏவல நேர்ந்து விட்டா சீட்டு எழுதி வச்சு விட்டான்னா, இப்ப வேற அவ எப்படி இங்க வருவா? என்ன பத்தி உனக்கு தெரியாது. ஆளை பார்த்தா தான் டம்மி பீஸா இருப்பேன், ஆனா பயங்கரமான ஆளு. நம்பி வா, யாருட்டடி பேசிட்டு கிடக்கா? ஏய் என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, எனக்கு என்ன ரொம்ப நாள் வாழணும்னு ஆசை, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. என்னடி ஆச்சு இவளுக்கு? என்ன பஞ்சு என்ன தனியா கிடந்து கத்தி கிடக்க, என்ன விட்டுரு விட்டுருன்னு. ஐயோ கிறுக்கு ஏதாவது பிடிச்சு போச்சா என்னன்னு தெரியலையே. ஏன் பஞ்சு? என்ன நம்ம பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஏ வேண்டாம், என்ன கொன்றாத, என்ன கொன்றாத. ஏ பஞ்சு, ஐயோ நம்மள கொல்லாம விடாது போலயே. என்ன இவ அப்படியே நவுண்டு நவுண்டு போயிட்டே இருக்கா. கிறுக்கு ஏதாவது பிடிச்சு போச்சா என்ன? ஏ பஞ்சு, என்ன எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கு.
ஏ பொண்ணு தாயே பச்சை, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் தானே கூப்பிட்டு கிடக்கேன். அதுக்கு எதுக்கு அப்படி பயந்துட்டு கிடக்க? எழுந்து தொலை. ஆடியே, என்னடி ஆச்சு? நம்ம எங்கடி இருக்கோம்? ஆமா, அது தெரிஞ்சா சொல்ல மாட்டேமா? நானே எங்க இருக்கேன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு கிடக்கேன். எழுந்து தொலை. இந்த இடத்த பார்த்தாலே விசித்திரமா இருக்குடி. நான் வேற கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா இதுக்குள்ள தாண்டி சுத்திட்டு கிடக்கேன். என்னது ஒரு மணி நேரமா? ஆமாட்டி, வீட்டுல என் மருமவ அப்படியே ஒரு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தா. இவ இப்படி தூங்குறால நம்மளும் தூங்குவோன்னு படுத்தேன். அப்ப வந்தவ தாண்டி ஒவ்வொரு இடமா சுத்திட்டே தான் இருக்கிறேன் தவிர்த்து என்ன வெளியே போக வழியே காணோம். ஏ பஞ்சி, அப்ப நம்ம இதுக்குள்ள மாட்டிக்கிட்டோமா என்ன? நானும் தூங்க தாண்டி செஞ்சு அப்ப தாண்டி இந்த கனவு வந்துச்சு. போச்சு போச்சு, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம். ஐயோ, எவ்வளவு அவ? உங்களை பின்னாடி எவ்வளவு நிக்கிறாடி? யா பச்சை, யார் இது? இப்படி அழுக்கு துணியை போட்டு வந்து கண்ணு ஃபுல்லா கரிய பூசி வச்சுட்டு வந்து நிக்கு. என்னடி கேள்வி இது? இந்த இடத்த பார்த்தாலே தெரியல, பேய் வீட்டுக்குள்ள தான் வந்து மாட்டிக்கிட்டோம் போல. என்னது பேயா? ஆமாடி, அதான் முன்னாடியே வந்து நிக்குதுல்ல. செல்லாத்தா, மாரியாத்தா, காளியாத்தா, எப்படியாவது அந்த பேயை விரட்டி எங்களை காப்பாத்து. ஆடி ஆத்தி, தூங்க போனது ஒரு குத்தமா? இங்க வந்து வசமெல்லாம் மாட்டிக்கிட்டோம். இது என்னக்கா கழுத்து ஒரு சைடு கோணிட்டு கிடக்கு. சுளுக்கு ஏதாவது பிடிச்சுக்கிட்டோம். ஒருவேளை இதுக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கேன்க்கா. அதான் உன்கிட்ட சுளுக்கு எடுக்கலாம்னு வந்திருக்கும் போல. என்னம்டி சொல்லியா? பேய்க்கு நான் சுளுக்கு எடுக்கணுமா? அது நம்மளெல்லாம் சுளுக்கு எடுக்காம இருந்தா சரிதான். என்ன பொண்ணு தாயி, அப்பத்துல இருந்து ஒரு சைடா கழுத்து கோணிட்டே நிக்குது, ஒரு இதுவையும் காணோம், ஒரு அசைவும் இல்ல. நம்மளாம் எப்படியும் வயசுல மூத்தவியல்ல, அத நம்ம முன்னாடி எப்படி பேசணும் மரியாதையா நிக்குது போல. என்ன பொண்ணு நீ புதுசு புதுசா கதை சொல்றா? இவ்வளவு நேரம் என்ன புரட்டி புரட்டி எடுத்துச்சு தெரியுமா? அப்ப நான் வயசுல மூத்தவானே அவளுக்கு தெரியலையாக்கும். சேலை மாதிரிலாம் நிக்குது.